அன்பிற்கினிய பெரியவர்களே, நண்பர்களே, உலகத்தில் இல்லாத ஜனநாயகம் நம்ம நாட்டுல இருக்கு. அது பாருங்க, அந்த ஜனநாயகத்தை பாருங்களேன். ராஜபாளையத்துல குடிச்சிட்டு ரெண்டு நாய் சண்டை போடுறான். அந்த சண்டை போடுறவங்களுக்கு தடுப்பதற்காக காவல்துறை ஒரு விசாரணை போகும்போது தடுக்கும் போது அந்த குடியார நாய் காவல்துறை அடிச்சு உருட்டிருந்தான், நாயை உருட்டுன மாதிரி. மறுநாள் ஒரு சட்டம், இங்க மாவட்ட எஸ்பி ஒரு சட்டம் போடுறாரு, இனிமே காவல்துறை அதிகாரிகள் லத்தி கம்போடு செல்லணும். எதுக்கு? யாராவது அடிச்சா தற்காத்துக் கொள்வதற்காக அனைவரும் லத்தி கம்போடு செல்லணும் சொன்ன நம்ம காவல்துறையில சைட்ல பெரிய பெரிய கம்பா வச்சு தெரிஞ்சாங்க. காவல்துறைக்கு ஒரு ட்ரைனிங் இருக்கும். இந்த லத்தி சார்ஜ் பண்றவங்க ஒரு 5 அடி நீளத்துல கம்பு கொடுத்துருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா, வன்முறையில ஈடுபடுறவங்களையும் போராட்டம் நடத்துற மக்களை எட்டி நின்று அடிப்பதற்கு பக்கத்துல வந்து அவன் அடிச்சிருவான். அது ஒரு விதிமுறை இருக்கு. 5 அடி கம்பு கொடுத்திருப்பாங்க. காவல்துறையை பாதுகாப்பதற்கு ஒரு கம்பு. திரும்பவும் காவல் நிலையத்திலே போய் அடிச்சுட்டான். ஒவ்வொரு ஸ்டேஷனுடைய அதிகாரிகள் எஸ்ஐ இருக்கிறவங்க ஒவ்வொரு துப்பாக்கி வச்சுக்கலாம் சொல்லி சொன்னான். துப்பாக்கி பாதுகாப்பு. அதே மாதிரிதான் இந்த நாட்டுல ஜனநாயகம், காவல்துறைக்கு ஒரு ஜனநாயகம், சாமானிய வீட்டு பிள்ளைக்கு ஒரு ஜனநாயகம். நான் என்ன கேட்கிறேன்னா, கிருஷ்ணகிரியிலிருந்து தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க பாலியல் தொல்லை நடக்கு. எந்த எம்எல்ஏ வீட்டு பிள்ளைக்கு நடக்கா? இல்ல மாவட்ட அமைச்சர்களுடைய கலெக்டர் வீட்டு பிள்ளைக்கு பாலியல் தொல்லை நடக்கா? காவல்துறை அதிகாரி வீட்டு பிள்ளைகளுக்கு பாலியல் தொல்லை நடக்கா? தொகுதி எம்எல்ஏ, பாராளுமன்றம், சட்டமன்ற அத்தனை உறுப்பினருடைய பிள்ளைகளும் பாதுகாப்பா இருக்கா இந்த தேசத்துல. ஆனா இந்த உழைச்சு பிழைக்கிறவன், டீக்கடை டீயா தருவன், கூலி வேலைக்கார பிள்ளைகளை தொட்ட உடனே நான் என்ன செய்யணும் தெரியுமா? அப்படியே போய், ஐயா காவல்துறை ஐயா, எங்க வீட்டு பிள்ளைகளை படிச்ச வெறி முடிச்ச நாயி பள்ளிக்கூடத்துல நோண்டிட்டான், சட்டப்படி நடவடிக்கை எடுங்க அப்படிங்க. உண்மையிலே நான் சொல்றேன், அந்த பிள்ளைக்கு நான் தகப்பனா இருந்திருந்தால் இந்த கேடுகட்ட ஜனநாயகத்தை, இந்த பாழாபோன ஜனநாயகத்தை ஒருபோதும் மதித்திருக்க மாட்டேன். அவனை வெட்டுவதற்கு அருவா வச்சு வெட்டினா கூட பொழைச்சுக்கிடுவான், கத்தியை வச்சு குத்துனா கூட பொழைச்சுக்கிடுவான், சைக்கிள். இந்த கேடுகட்ட ஜனநாயகம் நம்ம வீட்டு பிள்ளைகளை பாதுகாக்க முடியலனா அப்படி என்ன புடுங்குற ஜனநாயகம் இது? காவல்துறையை பாதுகாப்பதற்கு துப்பாக்கி கொடுத்த அரசு இந்த நாட்டு பெண்களை பாதுகாப்பதற்கு ஆளுக்கு ஒரு துப்பாக்கி லைசன்ஸ் கொடுங்க.
கொடுங்க. உன் வீட்டு பிள்ளையை தொட்டிருந்தால் விசாரணை கமிஷன் போட்டு செஞ்சிருப்பியா? பொள்ளாச்சியில நடந்த சம்பவம், அந்த 15 வெறி பிடிச்ச நாயில ஒருத்தர் கூட அமைச்சர் வீட்டு பொம்பளை பிள்ளை இருந்திருந்தால் விசாரணை முடிச்சிருப்பான் நேரம். அந்த ஆடியோ கேட்டீங்களா? நான் கலட்ட மாட்டேன், அடிக்காத கலெக்டர்னு கேட்டீங்களே, இது கீ பிரான்ச் உளவுத்துறை மூலியமா இருக்காத கேட்டு எப்படி உங்க மனசாட்சி தூங்குது? 13 பிள்ளையும் நம்ம வீட்டு பிள்ளைய ஒண்ணு நினைக்கிறோமா வேண்டாமா? கள்ளச்சாராயம் கடத்துறவனுக்கு குண்டர் சட்டம், பாலியல் தொழிலுக்கு ஈடுபட்டவனுக்கும் குண்டர் சட்டம். கேடுகட்ட ஜனநாயகத்தை வச்சிருக்கான். பாலியல் தொழிலில் ஈடுபட்ட பிள்ளைக்கு ஆதரவான ஒரு வழக்கறிஞர் வருவாரு. அவன் எதை செஞ்சானோ அவனுக்கு ஒரு வழக்கறிஞர் கேட்டா தொழில் தருமம். எப்படி தொழில் தருமா? வழக்கறிஞர் பிள்ளையை பாராட்டுனா அந்த தொழில் தர்மம் நிக்குமா? அப்ப சாமானிய மக்களுக்கு இந்த சட்டம் என்ன புடி இருக்கு? அன்புக்கினிய பெற்றோர்களே, இந்த மண்ணுல வட இந்தியாவுல பூலான் தேவிங்கிற ஒரு பெண் இருந்தால் அந்த பெண்ணிற்கு ஆதிக்க சாதி கொண்டவர்கள் 23 பேர் திரும்ப திரும்ப கற்பழிச்சான், திரும்ப திரும்ப கற்பழிச்சான். அந்த பெண்ணு சட்டத்தை கையில எடுத்துட்டா. கையில எடுத்து 13 பேர், அந்த 23 பேரையும் வரிசையா நிக்க வச்சு துப்பாக்கி வச்சு டப்பு டப்பு டப்புன்னு ஆணூறு சுட்டு கொன்னுட்டா. அவனும் இந்த ஜனநாயகத்துல அந்த பூலான் தேவியும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாங்க, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. அதே போல ஆட்டோ சங்கர் வழக்கிலையும் பெண்களை வியாபாரப்படுத்தின ஜெயலலிதா ஆட்சி காலங்கள்ல பெண்களை வச்சு வியாபாரம் செய்த ஆட்டோ சங்கர் வழக்குல அவனுக்கு தூக்கு இறுதியாக தண்டனை கொடுக்கும் போது அந்த நீதிபதி என்ன சொன்னாங்க தெரியுமா? இவ்வளவு பாலியல் குற்றத்துக்கும் ஆட்டோ சங்கர் ஆளுகள் இந்த சமூகத்தின் உற்பத்தி ஆவதற்கும் காரணம் முழுசு அரசாங்கம் தான், அரசுதான் காரணம், இந்த சமூக கட்டமைப்பு தான் காரணம். பாலியல் தொல்லை இப்பதான் நடக்கா இந்த நாட்டுல? சிதம்பரம் 10 மணிக்கு மேல ஒரு வழக்கு இருக்குமா? செருப்பு தைக்கும் தொழிலாளி மனைவியை சந்தேகத்தின் பேர்ல கைது பண்ணி அவனை பார்க்க போன மனைவியை பத்மினியை 7 காவலர்கள் சிறையில வச்சு வச்சு கற்பழிச்சான். அங்கேயும் கற்பழிப்பு பண்ணிடுச்சு. அப்பயும் சட்டம் ஒண்ணு செய்யலையே. 16 வருஷம் கழிச்சு விசாரணை தண்டனை கொடுத்தான். அதே போல இங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தொழிலாளர்கள் சுப்புராஜ் காட்டன் மெல்ல ரேவதி என்கிற 16 வயசு பிள்ளை அந்த மில்லினுடைய மேனேஜர் பையனும் முதலாளி பையனும் மாறி மாறி கற்பழிச்சான். நாங்க போய் நின்னோம். எப்படியே ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், குற்றவாளி கைது செய்யணும் ஆர்ப்பாட்டம். அப்புறம் சின்ன பையன் இப்ப கொடுத்தாதீங்கன்னா கரெக்டா கம்ப்ளைண்டே கொடுக்க மாட்டோம், பெட்டிஷனே இல்ல, தண்டனை நாங்க கொடுத்துருப்போம்.
தண்டனை நாங்க கொடுத்திருப்போம். ரேவதிக்கும் நியாயம் கிடைக்கல, 10 மணிக்கும் நியாயம் கிடைக்கல. அப்போ இந்த ஜனநாயகத்தை யார நீ நம்புற? யார நீ நம்புற? ஸ்டாலின் அரசு உன் வீட்டு பிள்ளைகளை பாதுகாத்துருமா? பாதுகாக்க முடியாது. இந்த சட்டம், இங்க உள்ள நீதிமன்றம், இங்க உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், இங்க உள்ள காவல்துறை, இங்க உள்ள சட்டமன்றம், இங்க உள்ள பாராளுமன்றம் எதுவுமே சாமானிய வீட்டு பிள்ளைகளை ஒருபோதும் பாதுகாக்காது, பாதுகாக்காது. அப்ப என்ன செய்ய வேண்டியிருக்கு? அதிகாரத்தை கையில் எடுக்க வேண்டியிருக்கு. இனிமே பாலியல் தொல்லை நடந்தால் நீ காவல் நிலையம் செல்லாத, காவல் நிலையம் செல்லாத, அதிகாரத்தை நீயே கையில் எடு. பாதிக்கப்பட்டது நம்ம வீட்டு பெண்ணு, பாதிக்கப்பட்டது நம்ம வீட்டு பெண்ணு, பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டவனை நடுவர் வச்சு தாரா ரெண்டுக்க வெட்டிட்டேனா தமிழ்நாடு முழுவதும் செய்தி ஆயிரும், செய்தி ஆயிரும். இப்ப என்ன நடந்துருச்சு? இந்த பாலியல் குற்றத்தை காவல் நிலையம் போயிட்ட குற்றவாளியை கைது பண்ணியாச்சு. ஒரு 3 மாசம் 6 மாசம் சிறைக்குள்ள 3 டைம் சோறு, நல்ல மருத்துவம், காலையில குளியல், அவர் மனு போட்டு வேற பார்த்துட்டு போயிருவான். வெயில் போட்டு வெளியே வந்தவொடனே ராஜாவா சுத்துவான். இங்க நம்மளும் உள்ள சத்த போது கரிஞ்சோடு திருட்டு மறந்து போய் திரும்பவும் பெண்களுக்கு பாதுகாப்பான இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், பெண்களுக்கு விடுதலை இயக்கம் திமுக, திரும்பவும் நீ அவனை ஓட்டு போடுவ. அன்புக்கினிய பெற்றோர்களே, ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிக்க நினைக்கிறேன். இந்த மண்ணில் எப்போது பெண்கள் வாழ முடியாத தகுதி இல்லாத பூமியா மாறிடுச்சோ அப்பயே ஆண்கள் பூரா தற்கொலை பண்ணி செத்து போயிடணும், செத்து போயிடணும். இவ்வளவு சம்பவம் நடந்து கூட இன்னமும் இந்த திமுகவையும் இந்த அதிமுகவையும் நம்புறிய, எப்படி நம்புற? மனசாட்சி உனக்கு உறுத்தலையா? அந்த பெண்ணை எப்படி கற்பழித்தார்கள், எங்கெங்க கைப்பட்டது, என்னென்ன செய்தார்கள் என்று விசாரணையே வேண்டாம், விசாரணையே வேண்டாம். அதிகாரத்தை கையில் எடு, அனைத்துக்கும் ஒரு முடிவு வந்துடும் என்று சொல்லி இந்த பாலியல் தொழிலில் ஈடுபட்ட அத்தனை குற்றவாளிகளுக்கும் மீண்டும் இந்த போலி ஜனநாயகத்தின் மூலியமாக தண்டனை பெற்றுத்தார்கள். இல்லை என்றால் என் போன்ற இளைஞர்கள் ரகசியமான ஒரு குழு அமைத்து பாலியல் தொழிலில் ஈடுபடும் அனைவருக்கும் தண்டனை நாங்களே கொடுப்போம், தண்டனை கொடுப்போம். இனிமேல் சிறுவள்ளூர் சட்டமன்ற தொகுதியில காவல்துறை எழுதி வச்சுக்கோ, கீழ்பிராஞ்ச் எழுதி வச்சுக்கோ, இனிமேல் பாலியல் தொழில் சிறுவள்ளூர் பகுதியில் நடந்தால் கட்சியில நாம் தமிழர் கட்சியில போய் எழுதி, இந்த கட்சிக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, இந்த கட்சி அறிக்கை உறுப்பினர் தூக்கிடுங்க, தூக்கிடுங்க, தீவிரவாதத்தை கையில் எடுத்துக்கிற குடிச்சிருவோம்.
முடிஞ்சிருவான். கட்சியில இருந்து பண்ணா எங்க அண்ணன் மேல வரும் சீமானை தூண்டிட்டாரு. எங்க அண்ணன் மேல எந்த குற்றச்சாட்டும் இல்ல. கட்சி விட்டு வெளியே போறோம், நாங்களே சம்பவம் பண்றோம், முடிஞ்சு வச்சு பிரச்சனை. அப்போ அதிகாரத்தை கையில் எடுக்க விடாமல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் என் போன்ற இளைஞர்கள் பயங்கரவாதியா மாறக்கூடாது என்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் தமிழ்நாட்டில் இன்னமும் நம்பிக்கை உள்ள இந்த ஜனநாயகத்தை எங்கள் அண்ணன் சீமான் நம்பி வாடா, இன்னும் கொஞ்ச காலத்தை போராடி பார்ப்போம், போராடி பார்ப்போம், முடியுது என்றால் அண்ணன் வழியை தேர்வு செய்யும் என்று உறுதிமொழி கொடுத்த பிறகுதான் நாங்கள் பயணிக்கிறோம். ஆகையால் இந்த ஜனநாயகத்தை நம்பி, இங்கேயே நம்பி தொடர்ந்து இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த கட்சி செய்யக்கூடிய அத்தனை செய்திகளை படிங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கங்களை விளக்கி பல தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். ஆகையால் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.